எதிர்க்க ஆளும் கட்சியான திமுகவும் சரி, அது கூட்டணி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி, தொடர்ந்து குற்றச்சாட்டு பாஜக மீது வச்சுட்டு இருந்துட்டு இருக்காங்க. இப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு அறிக்கை விட்டது போது கூட பாத்தீங்கன்னா அது ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவுக்கு ஏற்றாற் போல் இல்ல, அதனால பாஜக திரும்ப கேட்கிறது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இல்ல, கீழடியில முதல்ல என்ன கிடைச்சது, இந்த இப்பொழுது என்ன பிரச்சனைன்னு நம்ம மக்களுக்கு புரியணும்.
ம்.
அதாவது கீழடியில உங்களுக்கு எச்சங்கள் கிடைத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளிலேயே இந்திய தொல்லியல் துறையில் நாகசாமி போன்றவர்கள் குறிப்பிட்டு எங்கெல்லாம் தோண்டணுங்கிற சைட்டை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினாறு பதினேழு இந்த இரண்டு வருடங்கள் தோண்டியவர் திரு அமர்நாத் ராமகிருஷ்ணா என்பவர். இவர் மதுரையைச் சேர்ந்தவர், சௌராஷ்டிர மொழி பேசுபவர், தாய்மொழியார். இவர் தோண்டிட்ட ரெண்டு தடவை முடிச்சுட்டு மூணாவது தடவை இவர் தோண்டும் நிலையில் இவர் இங்கிருந்து டிரான்ஸ்பர் செய்யப்பட்டார். அந்த நிலைமையில அவருக்கு பதிலாக அவர் மூணாவது தடவை எங்க தோண்டணும்னு ரெடி பண்ணி அதற்குரிய ஏற்பாடெல்லாம் பண்ண இடத்த இவருக்கு பதிலாக சூப்பரிண்டென்டாக வந்த ஸ்ரீராமன் என்பவர் பண்ணார். ஆனா அவரு என்ன டிரான்ஸ்பர் பண்ணது தப்புன்னு அன்னைக்கே ஒரு அறிக்கையை விட்டாரு. ஆஹ் இந்த நிலைமையில அவர் ஏற்கனவே தோ குறிச்சு வச்சிருந்த இடத்துல தோண்டிய ஸ்ரீராமன் அந்த இடத்துல ஒரு பெரிய நாகரீகம் இருந்ததற்கோ எந்த ஒரு பெரிய எச்சங்களோ கிடைக்கலன்னு என்ன கிடைச்சதோ அதை சொன்னார். ஆனால் இந்த ஸ்ரீராமன் அவர்கள் வந்த உடனேயே ஏற்கனவே ரெண்டு முறை தோண்டின ரெக்கார்டை கொடுங்கன்னு கேட்டா அவர் பூட்டி வச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவர் தோண்டிய மூன்றாவதுக்கு ரிப்போர்ட் எழுதணும்னா முதல் ரெண்டும் வேணும். அடுத்தது நாலாவது எங்க தோண்டணும் அப்படின்னு நினைச்சால் இந்த முதல் ரெண்டு முறையில அவர் என்னென்ன இடத்துல தோண்டலாம்னு வழிகாட்டி இருக்கணும். இதற்காக கேட்டா இவையெல்லாம் தமிழக மாநில அரசின் ஐஏஎஸ் அதிகாரி ஒருத்தர்கிட்ட சொல்ல போனால் இந்த ஆட்சியின் உதயசூரியன் ஆட்சி இல்லை, இது உதயச்சந்திரன் ஆட்சின்னு சொல்லுவாங்க. அந்த யூசியிடம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். எதற்கு ஒரு மத்திய அரசு அதிகாரி தன்னுடைய ஃபைலை கொண்டு போய் மாநில அரசு ஐஏஎஸ் அதிகாரி கையில கொடுக்குறாருன்னு தெரியும். சரியா? இந்த நிலைமையில அதை எதிர்த்து அவர் கேட்டா ஒன்னும் பதில் வரல. அந்த நேரத்தில் திரு ராம கல்வெட்டு ராமச்சந்திரம் எனப்படும் ஒரு முன்னாள் தமிழக தொல்லியல் துறை அதிகாரி என்ன சொன்னார்னா, அப்ப திருமதி இவங்களும் வந்திருந்தாங்க சென்னைக்கு, நமது நிதியமைச்சர். அவங்களுக்கு அவங்க கிட்ட மீட் பண்ணப்ப நீங்க இப்போதைக்கு கொடுமணல் பெண்டிங் இருக்கு, நீங்க கொடுமணலை தோண்டுங்கள், இதுக்குள்ள நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்து அவர் கொடுமணல்ல ஸ்ரீராமன் தோண்டி மிக அற்புதமான பல பொருட்களை எடுத்தார். ஆனால் இங்க அதுக்குள்ள இந்த கீழடிக்குள்ள ஒரு மிகப்பெரிய அரசியல் நுழைந்தது. முதலில் நுழைந்தது கிறிஸ்தவ சர்ச்சின் பாதிரியார் ஜெகத் கஸ்பர் ராஜ். இந்த ஜெகத்து ராஜ் ரெண்டும் சமஸ்கிருத வார்த்தை, கஸ்பர் இந்திய வார்த்தையே இல்லை. அவருக்கு துணையாக எந்தவித தமிழர் பண்பாட்டின் மீது நம்பிக்கை இல்லாத கனிமொழிமதி அப்படின்னு ஒரு வக்கீல், அதுக்கப்புறம் இன்னும் பலர், இவர்களெல்லாம் சேர்ந்துட்டு இத பிஜேபி எதிர்க்கிறது. என்னென்னமோ நிறைய கிளப்பி விட்டு வழக்கும் போட அடுத்த ஆண்டு முதல் நீங்களே தோண்டிக்கங்க தமிழக தொல்லியல் துறை அப்படின்னு மத்திய அரசு அனுமதிச்சிருச்சு. சோ தமிழக தொல்லியல் துறை அறிக்கை தோண்டி அதை பத்தி பல விஷயங்கள் வெளியில பயங்கரமாக பரப்பப்படுகிறது. அதாவது தொல்லியல்ங்கிறது இப்ப வெளியில பரப்புற வேண்டிய விஷயம் இல்லை, என்ன கிடைக்குதுங்கிறத டீட்டெயில்டா அனலைஸ் பண்ணி ஏற்கனவே தோன்றினது இது எந்த காலமாக இருக்கும்லாம் பார்த்துட்டு பண்ணணும். ஆனால் இவங்க தோன்ற அன்னைக்கு எல்லாத்தையும் வெளியில போய் இல்லாததையும் பொல்லாதையும் ஆரவாரமா பரப்புனாங்க. இப்ப தோண்டுவதுங்கிறது ஒரு வருஷத்துக்கு மூணுல இருந்து நாலு வருஷம் தான் பண்ண முடியும், நாலு மாதம் தான் பண்ண முடியும். மிக அதிகமான மழை காலத்துல பண்ண முடியாது, மிகவும் வெயில்ல பண்ண முடியாது. ஒரு குழிங்கிறது ரஃப்லி அஞ்சுல இருந்து ஆறு மீட்டருக்கு ஆறு மீட்டர் ஒரு பத்து பன்னெண்டு அடி தோண்டுவாங்க. ஆனால் நம்ம கடப்பாறையை போட்டு தோண்டுற மாதிரி தோண்ட முடியாது. ஏன்னா ஒரு பானையோ வேறு எதையோ இருந்தா முழுசா எடுத்தா தான் அதனுடைய மதிப்பு கிடைக்கும். அதனால சின்னதாக ஷாலிங் அப்படின்னு சொல்லிட்டு கால் கால் அடியா மெதுவா தோண்டுவாங்க. சோ இது நிதானமாக செய்யணும், மிக பொறுமையாக செய்யணும். அதிகமான வெயிலும் கூடாது, மழை குளிர்காலமும் முடியாது. அதனால மூணாவது முறை ஸ்ரீராமன் தோண்டிட்டு நாலாவது முறை தோண்ட முடியாம அவர் கொடுமணல் போயிட்டார். இப்போ அடுத்த முறையில இருந்து தமிழக தொல்லியல் துறை பண்ணுது. அவங்க அப்புறமாக அறிக்கை கொடுக்குறாங்க, நாங்க மூணு கரித்துண்டை எடுத்தோங்க, எங்க மூணு கரித்துண்டு, ஒரு கரித்துண்டு போமு ஐநூத்தி எண்பது. நான் போமுன்னா கிமுன்னு எடுத்துக்கங்க. கிமுங்கிற வார்த்தையில் உள்ள கிறிஸ்து என்பது எந்த வருஷம் பிறந்தார், எந்த வருஷம் இறந்தார், அவர் வரலாற்று நபரா என்பது அறிவியலால் நிரூபிக்கப்படாதனால் வரலாற்று அறிஞர்கள் உலகம் முழுக்க இப்பொழுது தான் நாம் இப்பொழுது வாழும் ஆண்டை காமன் ஈரா பொது ஆண்டுகள் போ ஆ என்றும் பொது ஆண்டுகளுக்கு முன்பு போமு என்றும் பயன்படுத்துவார்கள். சோ கீழடியில ஒரு கரித்துண்டு போமு ஐநூத்தி எண்பது, ஒரு கரித்துண்டு போமு இரண்டாம் நூற்றாண்டு, ஒரு கரித்துண்டு பொது ஆண்டு முதல் நூற்றாண்டு. இப்ப அப்ப கீழடியில என்ன கிடைக்கும்? நீங்களும் நானும் தோண்டினாலே எப்படி கீழே தோண்டினீங்கன்னா போன வருஷத்துக்கு பொருள் கிடைக்கும், இன்னும் கொஞ்சம் கீழே போனா முந்தின வருஷத்துக்கு கிடைக்கும், கீழே போக போக பழசு கிடைக்கும். சோ கீழடியில என்ன கிடைச்சதுன்னு சொல்லி தமிழக அரசின் தொல்லியல் துறை வெளியிட்ட அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, இங்கே போ பொது ஆண்டு பனிரெண்டாம் நூற்றாண்டு முதல் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு முதல் போமு ஐநூத்தி எண்பது வரை உள்ள பொருட்கள் கிடைச்சது. இப்ப என்ன கிடைச்சது? சில பிரிட்டிஷ் காலத்து காசுல ஆரம்பிச்சு அரபு காசு கிடைச்சது இப்படின்னு போயிட்டு கடைசியில முக்கியமானவை பானை ஓடுகள், இவற்றில் கீறல்கள் இருக்கின்றன. இந்த கீறல்ல பல பெயர்கள் இருக்கிறது. குவிரன், ஆதன், திசன், இது போல பல பெயர்கள் சொன்னார். சரியா? இப்போ இதனுடைய காலத்தை ஐநூத்தி எண்பதுக்கு கொண்டு போறாங்க. அதுக்கு அந்த கரித்துண்டு ஒண்ணுதான் சாட்சி. அந்த கரித்துண்டு எந்த குழியில எந்த ஆழத்துல கிடைச்சதோ அந்த குழியில எந்த ஒரு பானை ஓடும் கிடைத்ததாக தமிழக தொல்லியல் துறை அறிக்கை சொல்லவில்லை. இப்போ இந்த கல்வெட்டு இருந்ததுன்னா அதுல காலம் குறிப்பதற்கு ஏதாவது டேட் இருந்தாதான் குறிக்க முடியும். இல்லாட்டி அது எழுதப்பட்ட ஸ்டைல், எழுத்துரு அப்படிங்கிற மெத்தட்ல பண்ணலாம். அதற்கு மிகவும் ஆழமான நுட்பமான அறிவு தேவை.
தமிழகத்தை சேர்ந்த திரு ஐராவதம் மகாதேவன் மிகப்பெரிய எக்ஸ்பர்ட். அது போல பலர் இருந்தாலும் இதுல தன்னுடைய முன் சிந்தனையை திணிக்காம சொல்லணும். ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இதை முன்னாடி தரணும். இது ஏங்கிற கேள்வி பார்க்கிறவங்களுக்கு வந்ததுனால் இந்தியா முழுக்க எழுத்து ரூபமாக முதல் முதலில் கிடைத்ததாக கூறப்படுவது இந்தியா முழுக்க இருபத்தி நாலு கல்வெட்டுகள் அசோகர் அவர்கள் வெட்டி வைத்த கல்வெட்டுகள். இவை பிராமி எழுத்தில் பெரும்பாலும் பிராகிருத மொழியில் சமஸ்கிருதம் கலந்தபடியாக எழுதப்பட்டிருக்கு. அதுல மைசூர் வரைக்கும் வந்து எழுதியிருக்கார். மைசூர்ல இருக்கிற கல்வெட்டு இதை தாண்டி சோடா, பாடா, கே கேரள புத்ரா, சதிய புத்ராங்கிற சில சின்ன நாடுகள் இருக்கு அப்படின்னு எழுதியிருக்கார். சோடான்னா சோழர்களையும், பாடான்னா பாண்டியர்களையும், கேரள புத்திரன்னா சேரர்களையும், சதிய புத்திரர்கள்னா அதியமானையும் குறிக்கிறதுங்கிறது. இது இருநூத்தி ஐம்பது பொது போமு ஐநூத்தி எண்பது இருநூத்தி ஐம்பது வாக்கை குறிப்பது. ஆனால் இங்க பெருமளவுல மக்கள் தொகை இல்லைன்னு அவர் இங்க வரல. ஆனால் அவருடைய சொந்த மகனையும் மகளையும் இலங்கைக்கு அமைச்சிருக்கார். இலங்கையிலையும் இதை விட அதிகமாக பானை ஓடுகள், கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. எனவே இலங்கை மூலமாகத்தான் இங்கு எழுத்துக்கள் வந்தது என்பது முந்தைய கருத்து. இப்ப அதுக்கு முன்னாடி இதை கொண்டு போறதுக்காக இது ஐநூத்தி எண்பதுங்கிறாங்க. இப்போ இதற்கு அடுத்ததாக இந்த கொடுமணலில் முந்தைய முறை தோண்டிய பொழுது ஒரு பானையில கொடு இது முதுமக்கள் தாழி அதுக்குள்ள இருந்த அரிசியை தேதியிட்ட பொழுது நெல்லை அது போமு நானூத்தி எண்பது அப்படின்னு சொல்லி தோண்டிட்டு அந்த பானையில கீரல் வஜ்ர அப்படின்னு எழுதியிருந்தது. ஆனால் அதை படித்த உலகியல் உலகம் முழுவதும் உள்ள அறிஞர்கள் அது எழுத்தாக இருக்க வாய்ப்பில்லைன்றார். அதை தவிர கிடைச்ச மிச்ச பானை ஓடுகள் கொடுமணலை பொறுத்தவரை எழுபது சமஸ்க சம சதவீத வார்த்தைகள் வடமொழி பெயர்களாக இருந்தன. இங்க கீழடியை பொறுத்த வரைக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட பானைகள்ல கீறல்கள் இருந்தன. அதுல ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் பிராகிருத வார்த்தைகளாகவோ அல்லது அர்த்தமற்ற சொற்களாகவோ இருந்தது. எனவே இப்போ தமிழக தொல்லிய ஏஎஸ்ஐ கண்டுபிடிச்சதுல ஒரு வார்த்தை திசன் அப்படிங்கிற வார்த்தை. இப்ப நீங்க இருக்கீங்க, ஸ்கூல் படிச்சிருப்பீங்க, தமிழ் படிச்சிருந்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் அ ஆ இ ஈ உ ன்னு பன்னெண்டு எழுத்துக்கள்னு படிப்பீங்க. உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொன்னீங்கன்னா காங்கா சாங்க, மெய் எழுத்துனா இக்கு இஞ்சி இச்சு இட்டு இன்னு, உயிர்மெய்னா காங்கா சாங்காம்போ. இப்ப திசன் அப்படிங்கிற வார்த்தையில இருக்கிற ச தமிழ்ல இருக்கிற ச கிடையாது. தமிழ்ல ஒரே ஒரு ச தான் உண்டு. வடமொழியில ஹிந்தி, சம்ஸ்கிருதம், பாலி, பிராகிருதம் இதுல எல்லாமே நாலு க உண்டு. கக்க கக்க சச்ச ஜ ஜ ந டட்ட ட ட ந இப்படின்னு வரும். அதை தவிர சச்ச தவிர சங்கர் ச சரஸ்வதி ச அப்படின்னு வரும். இதுல இருக்கிறது சரஸ்வதி ச எனப்படும் ச, அதாவது ஸ்டாலின் என்பதில் எழுதப்படும் ச திசன்ல. இப்ப இந்த வார்த்தையை இன்னைக்கு தமிழக அரசின் கீழடி ரிப்போர்ட்டை எழுதியவர் க ராஜன் மற்றும் சிவானந்தன் என்பவர். இந்த க ராஜன் திசன் என்ற இந்த வார்த்தை பிராகிருத வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு இந்துவுடைய ஃப்ரண்ட்லைன் பத்திரிகை கொடுத்த பேட்டி இன்றைக்கும் ஆன்லைனில் உள்ளது. ஆனால் அந்த திசன் என்ற வார்த்தையை தமிழக தொல்லியல் துறை இப்பொழுது தமிழ் வார்த்தைங்கிறது தமிழ்ல ச கிடையாது. ஆனால் இந்த திசன் என்ற அந்த வார்த்தையே வடமொழிக்கும் தமிழுக்கும் உள்ள உறவை சொல்லும். ஏன்னா தகரம் த என்பது இரண்டுக்கும் பொதுவான வார்த்தை. சகரம் இது ஸ்டாலின் ச என்பதால் இது வடமொழிக்குரிய எழுத்து. ஆனால் நகரம் இன் என்பது தமிழுக்கு ரெண்டு சுழி என்பது தமிழுக்கே உரியது. அதாவது வடமொழி, ஹிந்தி, சம்ஸ்கிருதம் எல்லாத்திலேயுமே இன்னுங்கிறது காக்கா நா எனப்படும் அந்த நா உண்டு, இல்லாட்டி மூணு சுழி நா உண்டு, இரண்டு சுழி நா கிடையாது. எனவே இதுல திசன்கிறது திசக அல்லது திச என்ற வடமொழியை திசன் என்ற தமிழ் வார்த்தை தான். ஆனால் அதுல இருக்கிற சகரம். அதே போல அங்கே கிடைத்தது குவிரன், அடுத்தது உத்திரன். இந்த உத்திரன் என்பது மகாபாரத்தில் உத்திர நாட்டைச் சேர்ந்த உத்திரகுமாரன் என்பவன். அவன்தான் அர்ஜுனனுக்கு தேரை ஓட்டியவன். எனவே இங்கு வடமொழி சொற்கள், வடமொழி பெயர்கள், இந்த உத்திர இது அதே மாதிரி குவிரன் என்ற வார்த்தை குபேரன் என்பதை குறிக்கிறது. இந்த குவிரன் என்ற பெயர் சங்க இலக்கியத்துல எங்கேயுமே வரல. ஆனால் பல பானைகளில் குவிரன் வந்திருக்கு. இன்னைக்கு உங்க ஆபீஸ்லயோ இல்ல பல நண்பர்கள் வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா வீட்டுல குபேரன் சிலை அல்லது லாஃபிங் புத்தா சிலைன்னு வச்சால் பணம் வரும்னு பல பேர் வீட்டுல வைக்கிறீங்க. லாபம் தனம்னா எழுதி வைப்பாங்க. அது போல குபேரன் பெயரை எழுதி வச்சா பெருமைன்னு பலர் எழுதி வச்ச பானை ஓடுகளாக இருக்கு. இதை தாண்டி தமிழக அரசு தோண்டிய பொழுது அங்கு ஒரு பெண் சுடுமண் சிற்பம் கிடைத்தது. அதை தாய் தெய்வ வழிபாட்டிற்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இதுல இதுல கோடம்பாக்கத்துல இருக்கிற மீனாட்சி கல்லூரியில் தமிழக தொல்லியல் துறை சார்போடு இணைந்து நடத்திய ஒரு கருத்தரங்கத்தில் ஒரு மாணவர் படித்தார். அவர் படித்த பிறகு இந்த தமிழக அரசின் தொல்லியல் துறை புக்கை எடிட் பண்ண சிவானந்தமும் இன்னொரு கட்டுரை படித்தார். அவர் மறுத்தோ கேள்வியோ கேட்கவில்லை. எனவே தெய்வ வழிபாடு கீழடியில் இருக்கிறது, இல்லை என்பது பொய். திசன் என்பது வடமொழி வார்த்தை அப்படின்னு ராஜன் சொன்னார். இல்லை, அது இருமொழி கலப்பு. குபேரனுடைய சிலை வடநாடுகளில் போமு இரண்டாம் நூற்றாண்டிலேயே கிடைச்சது. எனவே குவிரன் என்றது சம்ஸ்கிருதத்துல நம்ம சனாதனத்தோட ஒட்டியது. அடுத்தது கொஞ்சம் பிற்காலத்துல ஸ்வஸ்திக் சிம்பல்கள் கிடைச்சிருக்கு, வராக முத்திரைகள் கிடைச்சிருக்கு. இப்ப இதுல மதம் இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுடைய மனத்தில் அழுக்கு படிஞ்சு இதை மறைக்கிறீர்கள். சார், கட பெண் பெண் தெய்வ பொம்மையை நீங்கள் கடவுள் அப்படின்னு சொல்லலாம், பெண் தெய்வம் பெண்ணுன்னு சொல்லலாம் நீங்கள். ஆனால் பழக்கத்தில் தாய் தெய்வ வழிபாடு இருந்தது ஆதிச்சநல்லூர்ல இருந்து இருக்கு. அதை ஏன் மறைக்கிறீர்கள்? அதனால இப்ப திரு ஸ்டாலின் அவர்கள் பேசினார். அதற்கு முன்பாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பேசியிருக்கிறார். அவர் அகழாராய்வில் மிகவும் விருப்பம் உள்ளவர். அவர் ஒரு ட்ரஸ்ட் வச்சு மதுரையில நடத்திட்டு இருக்கார். எனவே அதுல சம்பந்தப்பட்டவர் ஒருவர் சத்தியலிங்கமா ஏதோ ஒரு பேர், எனக்கு கரெக்டான பேர் வரல, அவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். அவர் என்ன பேட்டியும் கொடுத்திருக்கார் நியூஸ் செவன்ல. அதுல இங்க பக்தி பொருட்கள் கிடைக்கலங்கிறதுனால ஆர் எஸ் எஸ் எதிர்க்கிறதுங்கிற. சார், பக்தி இல்லைன்னு சொன்னால் அவன் தமிழன் இல்லை சார். திருவள்ளுவர் கோளில் பொறியில் பயமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை அப்படிங்கிறார். எட்டு எண்ணற்ற குணங்களை அல்லது எட்டு குணங்களை உடைய இறைவனின் திருவடியை வணங்காதவன் தலையில் உள்ள பொறிகளால் கண், காது, மூக்கு, வாய், தொடு உணர்ச்சி இது இல்ல, இவை பயனில்லை. இல்லாட்டி பொம்மை கட்டங்கிற கட்ட மர பொம்மையில கண்ணு காது மூக்கு இருந்தா அதுக்கு யோசிக்காது. ஆனால் அறிவுள்ளவன் இவற்றை பயன்படுத்தினால் அவன் இறைவன் திருவடியை வணங்குவான் அப்படிங்கிறது திருவள்ளுவர் சொன்னது. சரி, திருவள்ளுவர் இன்னொன்னு சொல்றார், உலகத்தார் உண்டு என்பது இல்லை என்பான் வையத்துள் அழகையா வைக்கப்படும் அப்படிங்கிறார். உலகத்தார் என்றால் நீதி நூல்கள் படி வாழும் பெரியோர்கள், அவர்கள் உண்டு என்னும் என்று சொல்லும் மெய்மையை மறுப்பவன் வையத்துள் இந்த பூமியில் வாழும் போதே பேய் என வைத்து பார்க்கப்படுவான் அப்படிங்கிறார் திருவள்ளுவர். சரி, திருவள்ளுவர் காலம் பிற்காலம், சங்க காலத்துக்கு எப்படிங்க போவீங்க? சங்க கால மதுரையோடு கீழடியை இணைக்கிறார்கள். சங்க பாடலான பரிபாடல் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், சங்க பரிபாடல்ல பூவினில் உதிர்த்த பிரம்மா கொடுத்த வேதங்களை தினமும் நான்மறை போற்றும் அந்தணர்கள் மதுரையில் ஓதுவதை கேட்டு மதுரையில் வாழும் நாங்கள் எழுந்திருப்போம். நீங்கள் அதாவது சோழர்களுடைய தலைநகரான கோழிம்பாங்க, உறையூருங்கிறது இன்னைக்கு மதுரை திருச்சி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கு, ஜங்ஷன் கிட்ட. சேரர்களுடைய தலைநகரான வஞ்சியிலும் நீங்கள் சேவல் கூவ எழுந்திருப்பீங்க, நாங்க நான்மறை ஓதுங்க. இப்ப பரிபாடலை பிற்காலம்னு சொன்னால் சங்க இலக்கியத்தின் மிக முக்கியமான ஆரம்ப கட்ட பாண்டிய மன்னன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி. அவர் நகர்வலம் வரும் பொழுது முக்கண்ணன் கோவில்கிட்ட பார்த்தா உன்னுடைய குடை செங்குடை தாழும் அப்படிங்கிறாங்க. உன்னுடைய கை நான்மறை ஓதும் அந்தணர்களுக்கு தானம் கொடுக்கறதா மேல இருக்கு. இதுதாங்க சங்க இலக்கியம். இப்ப பக்தி இல்லைன்னு சொன்னால் அது பழைய காலம். சரி, சங்க இலக்கியத்தின் காலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழக தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தின் அரசர்கள் வரலாற்று நூல்ல அந்த நூலில் முன்னுரை கொடுத்த தஞ்சாவூர் பல்கலைக்கழக துணைவேந்தர் சொன்னது, கரூரில் கிடைத்த புகழூர் கல்வெட்டில் மூன்று தலைமுறை சேர மன்னர்கள் பெயர் படிதான் குறிக்கணுங்கிற. அதுபடி பார்த்தால் நம்ம சிலப்பதிகாரத்தில் இது ஹீரோவான சேரன் செங்குட்டுவன் காலம் நூத்தி கிபி நூத்தி எண்பத்தி எட்டு இருநூத்தி நாற்பத்தி மூணு. அதற்கு முன்னால் ஒரு பத்து தலைமுறை, பின்னாடி ஒரு பத்து தலைமுறை அரசர்கள் வாழ்ந்துள்ளார்கள் அப்படின்னு சொன்னால் சங்க காலம் என்பது போமு ஐம்பது முதல் போ ஆ அறுநூறு வரை வரும். எனவே இதுல பொது சங்க காலத்தோட நீங்க இருநூறோ நானூறோ சேர்க்க முடியாது. இது எல்லாம் முடிக்கிறதுக்காக முத்தாய்ப்பா சொல்லணும்னு சொன்னால் திரு அமர்நாத் ராமகிருஷ்ணா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல முடிச்சுட்டு கவுஹாத்தி போயிட்டு அவர் என்ன பண்றார், கவுஹாத்தியில இருந்து கேரளால இருக்கிற கேர திருவன் திருவனந்தபுரத்துல இருக்கிற கேரளா யூனிவர்சிட்டிக்கு ஒரு கட்டுரை தி ஹெரிட்டேஜ் என்ற மேகசின்ல எழுதியிருக்கார். அதுல என்னுடைய குழியில் நான் தோண்டி எடுத்த பொருட்களின் காலத்தை அமெரிக்காவில் சென்று நான் செய்த பொழுது அதனுடைய காலம் போமு நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுங்கிற. இப்ப நீங்க எடுத்த குழியில கிடைச்ச பொருளின் காலம் நூத்தி தொண்ணூறுன்னா இவர் ஏஎஸ்ஐக்கு கொடுத்திருக்க ரிப்போர்ட்ல எட்நூறுன்னு கொடுத்திருக்காங்க. எப்படி சார் நீங்க தோண்டினதான் சார் நீங்க கொடுக்கணும், அதற்கு ஏஎஸ்ஐ நீங்க ஆதாரம் கொடுக்கன்னு ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. சார் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தா டெக்னிக்கலா அதை ஏத்துக்கணும். திரு கருணாநிதி அவர்களை புதைக்கிறதுக்கு பீச்சில கொடுக்கலாமான்னு கேட்ட பொழுது வழக்கறிஞர்கள், அரசு வழக்கறிஞர்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், இது பீச்ல இனிமேல் கல்லறைகள் வரக்கூடாதுன்னு highcourt போட்டிருக்கு, கே ஜெயலலிதாவுடைய கல்லறை எதிர்த்து திமுகவே வழக்கு போட்டிருக்கு. இப்படி எல்லாம் இருக்கப்ப முடியாதுன்னு அந்த வழக்கையெல்லாம் வாபஸ் வாங்கிட்டு கேஸ் போட்டு நீங்க ஜெயிச்சீங்க. ஒரு அறிஞர் ரிப்போர்ட்டை இன்னொரு அறிஞர் மறுக்கலாம், ஆதாரம் இருந்தால் அவை நிரூபிக்கப்படும், ஆதாரம் இல்லைன்னா நிரூபிக்கப்படாது. திரு அமர்நாத் ராமகிருஷ்ணாவுடைய கேரள யூனிவர்சிட்டி ரிப்போர்ட்ல தெளிவாக நான் தொடு எடுத்த கல் கரித்துண்டின் காலம் ஏஎம்எஸ் படியாக நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுன்னு வச்சப்புறம் இவர் எப்படி எட்நூறுக்கு கொண்டு போக முடியும்? எனவே இது முழுக்க முழுக்க அரசியல். இதை வைத்துக் கொண்டு இனவெறி மொழிவெறி தூண்டுவதற்காக திரு ஸ்டாலின் செய்கிறார். அதற்கு ஆதாரம் கொடுக்க வேண்டியது திரு அமர்நாத் ராமகிருஷ்ணா வேலை. அதை விட்டுட்டு சௌராஷ்டிரா மொழியை தாய்மொழியாக கொண்ட சு வெங்கடேசனோ அல்லது தமிழ் மரபையே ஏற்காத அந்நிய மதத்தைச் சேர்ந்த ஜெகத் கஸ்பர் ராஜோ இதை பற்றி விமர்சிப்பதோ அல்லது தெலுங்கரான வைகோவோ பேசுவது அர்த்தமற்றது. இதற்கு பதில் கொடுக்க வேண்டியவர் அந்த இவர் தான். ஏன்னா ஒரு ரிப்போர்ட்டை ஒண்ணு இல்லைங்க, ஒரு யூடியூப் சேனல்ல ரெண்டு பேர் பேட்டி எடுக்கிறாங்க. ஒருவர் தவறாக பேசின ரிப்போர்ட்டை அவர் பப்ளிஷ் பண்ணிட்டாருன்னு அக்யூஸ்டு ஒன்னாக அந்த சேனல் ஓனரை கைது செய்து அந்த டிவி சேனல்ல இருந்து பத்து கேமராவையும் கம்ப்யூட்டரையும் எடுத்து இன்னைக்கும் தமிழக அரசு வச்சிருக்கு. எனவே ஏஎஸ்ஐ அந்த ரிப்போர்ட்டை வெளியிடணும்னா அது தவறில்லை என்று பார்க்கணும் என்பது சரிதான். எனவே தயவு செய்து ஸ்டாலின் அவர்களே அறிவியல் விஷயங்களை நீங்கள் பார்க்க வேண்டாம். இது அமர்நாத் ராமகிருஷ்ணா பதில் கொடுக்க வேண்டும். சு வெங்கடேசன் கொடுக்க வேண்டிய பதில் இல்லை. சு வெங்கடேசன் மதுரை மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணட்டும், அவர் இனமொழி வைத்து தூண்டுவதை செய்ய வேண்டாம்.
தமிழகத்துல கல் இறக்குமதி செய்ய வேண்டும் சொல்லிட்டு தொடர்ந்து பாஜகவும் சரி நாம் தமிழர் கட்சியும் சரி ஆதரவு குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல திருமாவளவன் அவர்கள் பாத்தீங்கன்னா இப்போ சமீபத்துல ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு சார். அதாவது கல் வந்துட்டு போதைப் பொருள் அதை வந்து அனுமதிக்க கூடாது, அதுல விசிகா எதிர் நிலைப்பாடுல தான் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இல்ல, கள்ளு போதை பொருள் தான் விற்கக்கூடாதுங்கிறது திருவள்ளுவர் சொல்றது. நான் எனக்குமே உடன்பாடு கிடையாது. ஆனா அரசாங்கமே டாஸ்மாக வித்து டார்கெட்டை கொடுத்து விற்கிறாங்க. ஒரு நாளைக்கு இருநூறு கோடி ரூபாய்க்கு விற்கிற கிட்டத்தட்ட விற்கிறதாக நாற்பத்தி எட்டாயிரம் கோடின்னா முந்நூறு நாள் போட்டீங்கன்னா ரஃப்லி ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது கோடிக்கு மேல விற்கிறார்கள். போன ஆட்சியின் போது நாலாயிரத்தி எட்நூறு கடைகள் இருந்தது. இப்பொழுது ஆயிரத்தி ஐநூறு மணமகள் மன்றங்கள்னு இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா திறந்திருக்காங்க. இதை தவிர திமுகவிற்கு மிக நெருக்கமானவர்கள் திமுக காரர்கள் ஆங்காங்கே உங்களுக்கு இந்த ரெஸ்டோ பார்கள் என்று வேற திறந்திருக்காங்க. எனவே இப்ப இதை எதிர்த்து மது ஒழிப்பு மாநாடுன்னு போட்டுட்டு அப்புறம் எதையோ பேரெல்லாம் மாத்தி என்னென்னமோ பண்ணாரு. சார் நீங்க அடங்கி விடு ஒடுங்கி விடு அப்படின்னு சொல்லி திமுகக்கு தினந்தோறும் அப்படி சோமர்சால் பெல்ட் அடிச்சுக்கிட்டு திரும்ப ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. இப்ப நீங்க அப்ப டாஸ்மாக ஒழிக்கிறதுக்கு என்ன குரல் எழுப்பியிருக்கீங்க? ஏன்னா இந்தியா முழுக்க மூடினா டாஸ்மாக மூடலான்னு சொன்னால் உங்களுக்கு சட்ட அறிவே இல்லை. நீங்கள் ஏற்கனவே எம்எல்ஏவாக பாஜக கூட்டணியில் இருந்த பொழுது மங்களூர்ல இருந்து ஜெயிச்சிங்க, அப்புறமாக திமுக கூட்டணியில இப்ப ரெண்டு முறை எம்பியாக இருக்கு. மாநில சப்ஜெக்ட்ல வருது டாஸ்மாக் அரசு நிறுவனம், அது விற்கிறத நோக்கி என்ன பண்ணியிருக்கீங்க? டாஸ்மாக்ல இன்னைக்கு விற்க தமிழகத்துல பதினெட்டு சாராய ஆலைகள் இருக்கிறது. அதில் பத்துக்கும் மேற்பட்டவை நேரடியாக திமுகவின் தலைமை குடும்பத்திற்கு வேண்டியவர்கள் நடத்தி. சோ அதுக்கு நோக்கி என்ன பண்ணுவீங்க? தி சரி, இவர் தான் திமுக கொத்தடிமை அப்படின்னு சொன்னால் இடதுசாரிகளை சேர்ந்த ஒருத்தர் பாட்டு பாடினார், டாஸ்மா மூடு டாஸ்மாக மூடு. அது இப்ப இப்ப டாஸ்மாக மூட வேண்டியது இல்லையா? இப்ப கொண்டு போய் விஜய் ஏத்து பேசிட்டு இருக்காங்க. கள் இற கள்ளு தேவையா இல்லையான்னா பக்கத்துல இருக்கிற கேரளால கள்ளு கள்ளு கடைன்னு சொல்லி அங்க டாஸ்மாக் மாதிரி அரசாங்கமே நடத்துது. எனவே க இன்னைக்கு பனை தென்னையில விலை கிடைக்கல, தேங்காய் விலை ரொம்ப நஷ்டப்படுறோம் அப்படின்னு அப்பப்ப கோரிக்கை வர்றப்ப ஒரு மூணுல ஒரு பங்கு கள்ளு இறக்கினார்கள் என்றால் அவர்களுக்கு விலை கிடைக்கக்கூடும். போதை அதிகம் இல்லாத ரொம்பவும் புளிக்காத கள்ளு கொடுத்தால் தவறில்லை. ஆனால் அதை முறைப்படுத்தி செய்ய முடியுமா? உடனடியாக முடியுமா? அதை நோக்கி எதுவுமே பண்ணல. இந்த திமுக கூட எதிர்கட்சியா இருந்தப்ப அதுக்கு மறைமுக ஆதரவு கொடுத்திருப்பாங்க. எனவே கள்ளு கொண்டு வரணும்னா அதை கொண்டு முறையாக கொண்டு வரணும். ஆனா இவர் போய் கள்ளு இறக்குறேன்னு ஏணியை வச்சுட்டு மரத்துல மூஞ்சியில பதபதைக்க சீமான் ஒரு இது போட்டோ ஒண்ணு ஓடுது. கல் இறக்குவது சட்டத்திற்கு விரோதம். அவர் பேர்ல என்ன கேஸ் போடுறாங்களான்னு தெரியல. சீமான் என்பவர் திமுகவின் பி டீமாக திமுக எதிர்ப்பு ஓட்டை பிரிக்கும் ஜோ செபாஸ்டியன் சீமான் அவர்கள் நேற்றுக்கு இந்த காமெடியை பண்ணியிருக்கார். கள்ளுக்கடை கொண்டு வரணும்னா வழக்கு போட்டு ஒண்ணு டாஸ்மாகையும் மூடுங்க, இல்லாட்டி இதையும் அனுமதிங்கன்னு போகணுமே தவிர இப்படி சட்டவிரோதமாக இறக்குவது சரி கிடையாது. வழக்கு ரீதியாக போடணும். நீங்க திருமாவளவனை பத்தி கேட்டீங்க, அவரு நேத்திக்கு ஒண்ணு பேசுவார், இன்னைக்கு ஒண்ணு பேசுவார்.
ஒரு டிவி சேனல்ல வந்து ஜிஎஸ்டி கீழே பெட்ரோல் வர்ற செஸ் போடுறாங்க அப்படின்னாரு. செஸ் என்பது ஒரு தனி வரி, அது எதுக்கு பண்ணுதோ அதுக்கு மாத்திரம்தான் போட முடியும். பெட்ரோலுக்கு செஸ் இருக்குன்னா அதை வச்சுதான் ஹைவே ரோடு போடுறாங்க. ரெண்டே ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி செஸ் வசூலித்த அந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ரோடுக்காக மத்திய அரசு ஒதுக்கினது மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம். அதிகமாகவே தான் ஒதுக்குறாங்க. மற்ற விஷயங்களில் எல்லாம் செஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பெருவாரியான பொருள்கள் மாநில அரசு எடுத்துட்டு இருக்கு. இப்ப இந்த பெட்ரோலையோ டீசலையோ கொண்டு வரதுல தமிழக அரசுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் அதுல அவங்க வரி போடுறாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் ஐந்து ரூபாயும் டீசல் மூணு ரூபாய் குறைப்பேன்றாங்க. பெட்ரோல்ல மாத்திரம் மூன்று ரூபாய் குறைச்சாங்க, டீசல்ல குறைக்கவே இல்லை. இதுல சிலிண்டருக்கு நூறு ரூபாய் குறைப்போம்னாங்க, பத்து பைசா குறைக்கல. எனவே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றதை கேட்காம தினந்தோறும் திமுக எதை சொன்னாலும் ஆமாஞ்சாமி ஆண்டையே அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அரசு நடத்திட்டு இருக்கார். அம்பேத்கர் சட்டத்தில் இந்துக்கள் மட்டும் இந்துக்கள் மட்டுமே ஆன ரிசர்வேஷனை பேக்வேர்டு கேஸ்ட் என்பதை பேக்வேர்டு கம்யூனிட்டிஸ் என மாற்றி இப்பொழுது இந்துக்கள் மற்றும் முஸ்லிம் முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்தவர்களை பேக்வேர்ட்ல கொண்டு வந்துட்டாங்க. ஷெட்யூல் கேஸ்ட் என்றால் அட்டவணையில் உள்ள சாதிகள் அப்படின்னு அர்த்தம். அந்த ஜாதிகளில் உள்ளவர்கள் மட்டுமே எஸ்சிக்கள். நான் இந்து இப்போ ஒருவர் மதம் மாறிட்டு போயிட்டால் அதை சட்டப்படியாக கிரகண காலம் அப்படிங்கிறாங்க. அதாவது அவர் கிறிஸ்தவராயிட்டா அப்ப அந்த ஜாதி கிடையாது, அவர் கிறிஸ்தவர் மட்டுமே. ஆனால் எஸ்சி கிறிஸ்டியன், இவர்கள் தலித் கிறிஸ்டியனுக்கும் ரிசர்வேஷன் கொடுக்கணும்னால் பிற்பட்டு இருக்கிற எஸ்சிக்களுக்கு, ஹிந்து எஸ்சிக்களுக்கு மறுப்பதற்கான சதி அது. ஏனென்றால் ஒருவர் கிறிஸ்டியன் ஆயிட்டா அவருக்கு மைனாரிட்டி பெனிஃபிட் என பல உரிமைகள் இருக்கிறது. ஆனால் பட்டியல் ஜாதியில இருக்கிற பள்ளரோ பறையரோ அம்பேத்கருக்கு விரோதமானது, அம்பேத்கருக்கு விரோதமானது. அதே போல முஸ்லிம்களுக்கு கொடுக்கணுங்கிறார். முதல்ல பேக்வேர்ட்ல எஸ்சி பி கிறிஸ்டியன் முஸ்லீமை சேர்த்தது தப்பு. முஸ்லிம்களில் பிற்படுத்தப்பட்டவர்கள், முஸ்லிம்களில்